வணக்கம். முருகப்பெருமானுக்கு நம்ம எடுக்கிற விரதங்களில் ரொம்பவும் முக்கியமானது கிருத்திகை விரதமும் சஷ்டி விரதமும். இந்த பதிவில் கிருத்திகை விரதம் நம்ம ஏன் எடுக்கிறோம், கிருத்திகை விரதம் எடுக்கிறதுனால என்ன நன்மைகள், கிருத்திகை விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் 6 பேர் பாலூட்டி வளர்த்தாங்க. முருகப்பெருமானை சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு அவர்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் அப்படின்னு பெயர் பெறுவான்னும், அவர்களுக்குரிய நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் அப்படின்னும் வரமளிக்கிறாரு. கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை சில குறிப்பிட்ட முறையில் வழிபட்டோம் அப்படின்னா முருகனிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகன் வேறு வேல் வேறு கிடையாது அப்படிங்கிறதுனால முருகனுக்குரிய நாட்களில் வேல் வழிபாடு செய்கிறதும் மிகவும் சிறப்பானது. சிறிய அளவிலான வேலை எப்போதும் நம்முடன் வைத்திருப்பது சிறப்பான பலன்களை தரும். முருகப்பெருமானுடைய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகையில் விரதத்தை துவங்கி தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். தை மாத கிருத்திகையில் விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது அப்படின்னாலும் வருடத்தில் 3 மாதங்களில் வர்ற கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வர்ற கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை நாளாக கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் வர்ற கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை ஆகியவை முக்கிய விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுது. கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபடுறவங்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே அருளிய காரணத்தினால சிறப்பான நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. கிருத்திகை அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு 6 வகையான நெய்வேத்தியம் படைத்து 6 வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து 6 வகையான பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறது ஐதீகம். இது எல்லாமே செய்ய முடியாதவங்க செவ்வரளி பூவாவதும் வைத்து சர்க்கரை பொங்கல் மட்டும் நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபடலாம். கிருத்திகை விரதம் அல்லது கார்த்திகை விரதம் துவங்கும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை துவங்க வேண்டும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபட்டு கிருத்திகை அன்று விரதத்தை துவங்கலாம். முருகனின் அருள் பெறுவதற்காக கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு மலர்கள் சாத்திட்டு விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும்.
காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் முருகன் படத்திற்கு நெய்வேத்தியம் படைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நெய்வேத்தியம் படைக்கும்போது சர்க்கரை பொங்கல் வைக்கிறது சிறப்பு. முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. கோயிலுக்கு வெளியே இருக்கிற ஏழை மக்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போன்றவற்றை இந்த தினத்தில் அன்னதானம் செய்தால் வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். அதுக்கப்புறமா வீட்டிற்கு வந்து பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் கிருத்திகை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை அன்று மாலையில் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா முருகனுக்குரிய நெய்வேத்தியங்கள் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும். கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். கிருத்திகை விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படுற திருமண தடை, மண், மனை, சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகோதர சகோதரிகளுக்குள்ள இடையிலான பிரச்சனைகள் தீரும், சகல விதமான பிரச்சனைகளும் தீரும், உயர் பதவி கிடைக்கும், செல்வம் பெருகும், நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டு முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் உண்டாகிற திருமண தடைகள் எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் நீங்கும். அதனால் நமக்கு கூடிய விரைவிலேயே இல்லற வாழ்க்கையில் நுழையிற ஒரு யோகம் ஏற்படும். அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி உயர்ந்த நிலையை அடையலாம். செல்வம் அதிகரித்து எண்ணிய எல்லாம் நிறைவேறும், பாவங்கள் தீரும். கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால நம்முடைய பாவங்கள் முழுவதுமாகவே நீங்கும்னு நம்பப்படுது. இந்த விரதம் மூலம் புண்ணியம் பெருகும். இது ஆன்மீக உயர்வு அடையிறதுக்கு வழிவகுக்குது. முருகனை வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் நேர்மையும் தூய்மையும் பெருகும். கிருத்திகை விரதம் முருகனின் அருளை பெறுவதற்கும் வாழ்க்கையின் தடைகளை அகற்றவும் சிறந்த வழி. இந்த விரதம் செல்வம், சௌபாக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை வழங்கும். அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி மனநிறைவுடன் வாழ உதவும். யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கலான்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை இருக்கிறவங்க, செவ்வாய் மற்றும் குரு திசையால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருத்திகை விரதம் இருக்கலாம். உயர் பதவி கிடைக்க விரும்புகிறவங்க இந்த விரதத்தை மேற்கொண்டு விரதத்தை தொடர்ச்சியாக இருந்துட்டு வந்தாவே நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை விரதத்திற்கும் மற்ற விரதங்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற விரதங்களை அவற்றிற்குரிய திதியில் மட்டுமே தொடங்கணும். ஆனால் கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வர பரணி நட்சத்திரத்திலேயே தொடங்கிடணும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இது சிவபெருமானாலேயே அருளப்பட்ட விரதம் அப்படிங்கிறதுனால மற்ற விரதங்களை விடவும் இந்த விரதம் மிகவும் தூய்மையானதாகவும் உன்னதமானதாகவும் பார்க்கப்படுது.
மாதம் தோறும் வர்ற கிருத்திகையில் விரதம் இருக்க முடியாதவங்க வருடத்திற்கு 3 கிருத்திகை தினங்களில், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்த்திகை மாதம், தை மாதம் மற்றும் ஆடி மாதம், இந்த 3 மாதங்களில் வர்ற கிருத்திகை தினத்தில் விரதம் இருந்து வழிபட அனைத்து கிருத்திகையிலும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை அப்படின்னு இந்த 3 கிருத்திகைகளை முக்கோடி கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. கிழமைகளில் செவ்வாயும், திதிகளில் சஷ்டியும், நட்சத்திரங்களில் கிருத்திகையும் முருகனுக்கு மிகவும் உகந்தவை. தட்சிணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வர்ற ஆடி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த நாளன்னைக்கு பார்த்திங்கன்னா பழனி, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற அறுபடை வீடுகள்லையும், மலேசியா, இலங்கை போன்ற முருகன் கோவில்கள்லையும் ஆடி கிருத்திகை வெகு விமரிசையாகவும் விசேஷமாகவும் திருநாள் கொண்டாடப்படுது. திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை கோவிலில் உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வந்து பொய்கையில் நீராடி விரதம் இருந்து கோவிலில் நடைபெற 3 நாட்கள் தெப்ப உற்சவம் கண்டு கழிப்பாங்க. காவடி எடுக்கிறதும் பால்குடம் எடுப்பதும் முடி காணிக்கை செலுத்துவதும் ஆடி கிருத்திகையில் நிகழும். கார்த்திகை விரதம் மேற்கொள்கிறவங்க உப்பில்லாத உணவை சாப்பிட வேண்டும். விரதம் இருக்கிறவங்க மற்றவர்களிடம் தேவையில்லாமல் பேசுதல் கூடாது. மனதை தூய்மையாக வைத்து முருகனை பற்றியே நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து யார் ஒருவர் 12 வருடங்கள் மாதம் மாதம் வர்ற கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் உன்னதமான நிலையை அடைவாங்க. அவங்க செய்கிற பாவங்கள் அனைத்தும் மறைந்து புண்ணிய கணக்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். உலகெல்லாம் உள்ள தமிழர்களின் இஷ்ட தெய்வமாக முருகன் இருக்கிறாரு. கிருத்திகை நாட்களில் முருகனை வணங்கணும் அப்படின்னா அவரது பக்தர்களின் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோடு இந்த கிருத்திகை விரதத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். தை கிருத்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா வீடுகளில் இருக்கிற முருகர் படத்தை